அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் வாசிக்கப் போகும் சிறுகதையின் பெயர் மேன்மக்கள் என்பதாகும். இந்த கதை நெய்வேலி புத்தக கண்காட்சியில் நாம் தமிழர் பதிப்பகத்தாரால் நடத்தப்பட்ட சிறுகதை போட்டியில் முதல் பரிசு பெற்ற கதையாகும். என்னுடைய சிறுகதை தொகுப்பிற்கும் இந்த கதையின் பெயரைத்தான் வைத்திருக்கிறேன். இந்த கதை பற்றிய உங்கள் கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். இன்னைக்காச்சும் அந்த பணத்தை வாங்கிட்டு வர்ற வழியை பாருங்க. வேலைக்கு கிளம்பி நடையில இறங்கி செருப்பை மாட்டிக்கிட்டு இருந்த செல்வத்துக்கு அவன் பொண்டாட்டி பேசின பேச்சு காதில் விழுந்துச்சு. கோபம் சொல்லுன்னு தலைக்கேறிடுச்சு அவனுக்கு. சொன்னா கோச்சிக்கிறீங்க, 1 ரூபாயா 2 ரூபாயாங்க, சொல்லையா 20,000 ரூபாங்க. யாரோ சின்ன வயசு ஃப்ரெண்டான் திடீர்னு பஸ் ஸ்டாண்டில் சந்திச்சுக்கிட்டாங்களாம். செலவுக்கு அவர் காசு கேட்டாராம். உடனே தட்ட முடியாமல் இவரும் தூக்கி கொடுத்துட்டாராம். இந்த காலத்தில் இந்த மாதிரி ஏமாளியான்னு சிரிக்க போகிறாங்க. நான் சொன்ன கோவம் மட்டும் வந்துடுது. பேசிக்கிட்டே போனான். செத்த நிப்பாட்டுறியா, உனக்கென்ன பணம் தானே வாங்கிட்டு வரணும், இன்னைக்கு கட்டாயம் போய் பணத்தை வாங்கிட்டு வந்து மற்ற சோழியை பார்க்குறேன், போதுமா வீராப்பா சொல்லிக்கிட்டே தெருவில் இறங்கி நடந்தான் செல்வம். செல்வத்துக்கு பக்கத்து ஒரு கூட்டுறவு சொசைட்டியில் மாதம் 20,000 ரூபா சம்பளத்தில் வேலை. நெதம் பஸ்ஸுக்கு போக வர வீட்டு செலவு வயிற்று செலவுக்குன்னு புள்ள பள்ளிக்கூட செலவுக்கு அது இதுன்னு மாத கடைசியில் கண்ணு மொழி பிதுங்கி உள்ளே போய் வெளியே வந்துடுது. இதில் அம்புட்டு பணத்தை ஒரு நிமிடம் தூக்கி கொடுத்துட்டு வந்தால் யாருக்கு தான் கோவம் வராது. அவன் பொண்டாட்டி சொல்கிறதுல நியாயம் இல்லாமல் இல்லை. பணம் வாங்கிட்டு போனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மணியை பார்க்க முடியல. ஒருவேளை பணத்தை வாங்கிட்டு கம்பி கம்பி நீட்டானோ? நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை. மணியை நினைச்சாலே மனசில் பூ பூக்கும், சந்தோஷம் தானாக வந்து தொத்திக்கும். செல்வம் வீட்டுக்கும் மணி வீட்டுக்கும் 2 வீடு தான் இடையில. 2 பேரும் மூணாப்புல இருந்து ஒன்றா தான் படித்தாங்க. சாயங்காலம் பள்ளியோட விட்டாச்சுன்னா தெரு பசங்கள்லாம் அவன் பின்னாடி தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் லீவ் விட்டாச்சுன்னா கேட்கவே வேணாம். தோதா மணி வீட்டுக்கு பின்னாடி 4-5 வேப்ப மரங்க வேற இருக்கும். ஊருக்குள்ளே என்ன வெயில் அடித்தாலும் அங்கனுக்குள்ளே மட்டும் குழு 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 நிழல் இருக்கும். மணிக்கு செல்வம் தான் சேக்காளி. எங்கே போகிறதா இருந்தாலும் நைஸாக செல்வத்தை தான் கூப்பிடுவான். அவங்க தெருவுல இருந்து 2 தெரு தாண்டுனா பூரா வயக்காடுக தான். மைனா பிடிக்க, காடை பிடிக்க, கௌதாரி பிடிக்கன்னு அலைஞ்சிக்கிட்டு தான் இருப்பான். எந்த கிணத்துல எந்த பொந்துல என்ன முட்டை இருக்குன்னு அவனுக்கு தான் தெரியும். ஊரை ஒதுக்குனாப்புல இருக்கிற செங்கட்டா ஊர்ணியில மீன் பிடிக்க போவாங்க. குத்தகைக்காரன் கொட்டா ஓட்டு அங்கனக்குள்ளதான் கிடப்பான். அவன் அங்கே இருக்கும்போதே கண்ணுல மண்ணை தூவிட்டு மீனை பிடிச்சிட்டு வர்றதுதான் திறமை.
அவன் வீட்டு கொட்டாயில அங்கனங்கன சின்ன சின்ன கூண்டுகளா தொங்கும். கிளி, மைனா, கௌதாரின்னு அதுக்குள்ள இருக்கும். அதுகளில் ஒன்று கத்த ஆரம்பிச்சுன்னா போதும், எல்லாம் மாறி மாறி கத்தி குமிச்சிரும். அதை பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு வேடிக்கையா இருக்கும். ஒத்த கௌதாரியை வச்சுக்கிட்டு 5-6 பிடிச்சு போடுவான். ஒரு முறத்தையும் ஒத்த குச்சியும் வச்சுக்கிட்டு 10-15 குருவியை பிடிச்சி போடுவான். எலி பொட்டியை வச்சு அணிலை பிடிப்பான். ஓணாம் பிடிக்கிற கண்ணியை வச்சு தண்ணி பாம்பை பிடிச்சிக்கிட்டு உசுரோட தெருவுக்குள்ள தர தரன்னு இழுத்துட்டு வருவான். இவ்வளவு ஏன், காட்டுக்கு போய் கல்லை விட்டெறிஞ்ச ஒரு நாள் மயிலை பிடிச்சி வந்து மரத்தில் கட்டி போட்டான். அப்புறம் அங்கனக்குள்ளே இருக்கிற ஆளுகள்லாம் சேர்ந்து சாமி குத்தம் ஆகி போயிடும்னு சொல்லி அதை அவுத்து விட்டுட்டாங்க. பள்ளிக்கூடத்துலேயே அப்படித்தான் சின்ன சின்ன தீப்பொட்டியில் பொன் வண்டு, வெட்டுக்கிளி என்னத்தையாவது போட்டு வச்சிருப்பான். அது திங்கிறதுக்கு 2-3 இலையை பிச்சு போட்டிருப்பான். இது 2 நாளையில குட்டி போடும்னு சொல்லி எல்லாத்தையும் திறந்து திறந்து காமிச்சிக்கிட்டே இருப்பான். 2 நாள் கழிச்சு பார்த்தா குட்டியும் போட்டிருக்காது, ஒன்றும் போட்டிருக்காது, வெறும் புழுக்க தான் போட்டிருக்கும். வருஷா வருஷம் ஆனி மாதம் திருவிழா நடக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாலே பள்ளிக்கூடத்து கிரவுண்டில் ராட்டினம், மரணக்கிணறு, சர்க்கஸ் போகிறதுக்கு வண்டி வண்டியாக பெரிய பெரிய பொட்டியை வந்து இறங்கிடும். அப்பத்துல இருந்து எல்லாருக்கும் கொதியாளம் தான், கும்மாளம் தான். தினம் பள்ளிக்கூடம் விட்டாச்சுன்னா அங்கனுக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி வருவாங்க. அதில் இருக்கிறவங்கெல்லாம் மலையாளம் பேசுவாங்க, வித்தியாசமாக துணிமணியை உடுத்திருப்பாங்க. வீட்டு நினப்பு கூட இல்லாமல் 2 பேரும் வேடிக்கையாக பார்த்துக்கிட்டே கிடப்பாங்க. டே மணி, எனக்கு ஒரு ஆசைடா, ஒரு திருவிழாயாச்சும் இங்கே வந்திருக்கிற அம்புட்டையும் காசு கொடுத்து ஒன்று விடாம பார்த்தணும்டா, எம்புட்டு ஆகும்டா. ரொம்ப நேரம் பெரிய மனுஷன் மாதிரி யோசனை செஞ்ச மணி, அதுக்கெல்லாம் 100 ரூபாச்சு வேணும்டான்னு சொன்னான். இது நடந்து 2-3 நாளைக்கு பிறகு ஒரு நாள் சாயங்காலம் வந்தான் மணி. திருவிழா கடைக்கு போகலாம்டான்னு செல்வத்தை கூப்பிட்டான். நான் வரலப்பான்னா. அவன் உடனே டவுசர் பாக்கெட்டில் கையை விட்டு 100 ரூபா பணத்தை எடுத்து காமிச்சான். ஏதுடா எம்புட்டு பணம் கேட்டதுக்கு எங்கள் மாமா கொடுத்தாருனான்னா. அன்னைக்கு 2 பேரும் போய் ஒன்று விடாமல் எல்லாத்தையும் பார்த்தாங்க. மஞ்சள், பச்சை, ரோஸு, விதவிதமாக சர்பத்து கலர்லாம் குடிச்சு ரொம்ப நாள் ஆசையை தீர்த்துக்கிட்டாங்க. மறுநாள் மரத்தில் மணியை கட்டி வச்சு அவங்க அப்பா அடிக்கும்போது தான் தெரிஞ்சது வீட்டில இருந்து களவாண்டு வந்திருக்கான்னு. சொல்லுடா, பணத்தை என்ன செஞ்ச, யார் யாரெல்லாம் சேர்ந்துக்கிட்டு செலவு பண்ணீங்க, இப்போ நீ சொல்லலை அவனை தோலை உரிச்சு உப்பு கண்டை போட்டுடுவேன். மாட்டை கட்டுற கைத்தால போட்டு அடி அடின்னு அடிச்சு போட்டார். பேரை சொல்லிடுவானோன்ட்டு பயமா இருந்துச்சு செல்வத்துக்கு. கடைசி வரைக்கும் மணி காமிச்சு கொடுக்கல. தெரு பசங்கள்லாம் வேடிக்கை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. மணியை பார்க்க பாவமா இருந்துச்சு. அழுகழுகையா வந்துச்சு செல்வத்துக்கு. உடம்பெல்லாம் அங்கனங்கன வீங்கி போய் கண்ணெல்லாம் செவந்து சில இடத்துல ரத்தம் வந்து உறைஞ்சி போய் கிடந்துச்சு. மணி பக்கத்துல போய் செல்வம் கண்ணை தொடச்சி விட்டான். அப்போ கூட சிரிச்சுக்கிட்டே மணி, எனக்கு ஒன்றும் இல்லைடா, நீ வீட்டுக்கு போ, நாளைக்கு வாரேன்னா. அதுக்கு பிறகு மணி வரவே இல்லை. அன்னைக்கு பார்த்தது தான் கடைசி.
இங்க இருந்தா சரிப்பட்டு வரமாட்டான்ட்டு புதுக்கோட்டையில ஏதோ ஜவுளி கடையில சேர்த்து விட்டுட்டதா சொன்னாங்க. செல்வமும் படிப்பு கிடுப்புன்ட்டு அலைஞ்சு கிளைஞ்சு வேலைக்கு போய் கல்யாணம் காட்சின்னு ஆகிப்போச்சு. எப்போவாச்சும் ஆஞ்சி ஓஞ்சி அசந்து மசந்து உட்காரும்போது மணி நினப்பு வரும். புஸ்தகத்துல மறைச்சி வச்ச மயிலிறகாட்டம் அவன் நினப்பை பத்திரமா மனசுக்குள்ள வச்சு பார்த்து அப்பப்போ கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிடுவான். இம்புட்டு வருஷத்துக்கு பிறகு மணியை அதுவும் இந்த ஊர்லயே பார்ப்போம்னு செல்வம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அன்னைக்கு அப்படித்தான் வேலை விட்டு பஸ்ல இருந்து இறங்கி அவசரமா வந்துட்டு இருந்தான் செல்வம். சார் பேனா பேனா சார் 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 பேனா சார் பேனா சார் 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 விடாம ஒருத்தன் துரத்திக்கிட்டே வந்தான். வீட்டுக்கு போற அவசரத்துல இருந்த செல்வம் சல்லப்பட்டு அட வேணாம்ப்பா எரிச்சலோடு திரும்பினான். மணி தோளுல கழுத்துல கையிலன்னு மாலை மாலையா பேனாவை போட்டுக்கிட்டு சினிமா படத்துல வர்ற சாமி மாதிரி நிற்கிறான். ஆளு தாடி கீடி வச்சு கண்ணெல்லாம் குழி விழுந்து நெஞ்செல்லாம் கூடு வாங்கி பார்க்கவே சகிக்கலை. தெரு பசங்களையெல்லாம் மந்திரம் போட்டது மாதிரி சுத்தி சுத்தி அலைய வச்ச மணியா இது? நம்பவே முடியல. செல்வத்தை மணிக்கு சுத்தமா அடையாளம் தெரியல. டே மணி, என்ன தெரியல? உன் செல்வன்டா. இதை சொல்லும் போதே செல்வத்துக்கு கண்ணுல தண்ணி நிறைஞ்சிருச்சு. மணியும் அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டான். ஆனா தெரிஞ்ச பிறகு ரொம்ப ரொம்ப ஒதுங்கி ஒதுங்கி நின்னான். அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி திரும்பி கண்ணை தொடச்சிக்கிட்டான். ரெண்டு பேருக்கும் என்ன பேசுறதுன்னு தெரியல. சரி வா, காபி சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம், செல்வம் தான் கூப்பிட்டான். தயங்கி தயங்கி நின்ன மணியை வலுக்கட்டாயமா இழுத்துக்கிட்டு போனான். எங்கே இருக்க மணின்னு கேட்டதுக்கு மேட்டு தெருவில் தான் இருக்கேன்னு சொன்னான். அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதுவும் பேசிக்கல. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காதப்ப பார்த்துக்கிட்டாங்க. சரிடா மணி, இங்கனக்குள்ளே தானே இருக்கோம், இனி அடிக்கடி பார்த்துக்குவோம் செல்வம் சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு பேனாவை எடுத்து செல்வத்தோட சட்டை பாக்கெட்டில் சொருகுனான். ஏ மணி மணி வேணாண்டா வேணாண்டா மறுத்துக்கிட்டு இருக்கும்போதே வச்சுக்க வச்சுக்க உனக்கு அழகா இருக்கும் சொல்லிக்கிட்டே அப்பதான் வந்து நின்ன பஸ்ல ஓடி போய் தொத்திக்கிட்டான். செல்வத்துக்கு ஆச்சரியமா இருந்தது. மணி மாறவே இல்லை, அதே மணிதான். சட்டப்பையில இருந்த பேனாவை எடுத்து பார்த்தான். விலை வசந்த பேனா மாதிரி தெரிஞ்சு. அதுக்கப்புறம் வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் தூரத்தில் கடையில் பஸ்ஸில் மணியை பார்ப்பான். ஆனாக்கா பேச சந்தர்ப்பம் இருக்காது. ஒரு நாள் செல்வம் பஸ்ஸை விட்டு இறங்கி வர்றப்ப அவனுக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி மணி நின்றுட்டு இருந்தான். தயங்கி தயங்கி பக்கத்தில் வந்தான். கண்ணெல்லாம் செவந்துருந்துச்சு. அழுதுருப்பான் போல இருக்கு. பதட்டமா இருந்தான். என்ன மணி, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? படபடப்பா கேட்டான் செல்வம். என் வீட்டுக்காரிய ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்தேன், குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் துப்புரவா என்கிட்ட காசு இல்லை. அதான். இதை சொல்கிறப்பவே மணி கண்ணில் கெத்து கெத்துன்னு தண்ணி. செல்வத்துக்கு என்ன செய்யறதுன்னே திகையில. நல்ல வேளை அன்னைக்குன்னு பார்த்து சம்பன் நாளாக போச்சு. ஏன்பா எதுக்கா எம்பிட்டு தயங்குற? பையில இருந்து 20,000 ரூபாவை எடுத்து மணி கையில் அப்படியே தூக்கி கொடுத்தான். மணிக்கு சந்தோஷம் இன்னும் மட்டுக்கும் இல்லை. கண்ணை தொடச்சிக்கிட்டான். ஒரு வாரத்தில் திருப்பி கொடுத்துட்றேன்னா. சரி சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல ஆக வேண்டிய வேலையை பாருன்னு சொல்லி அனுப்புனா செல்வம்.
இது நடந்து 6 மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் கண்ணுல தெம்படல. செல்வம் பொண்டாட்டி ஒரு நாள் ஒரு பொழுது மணி பேச்சை எடுக்காம இல்லை, சண்டை வராம இல்லை. இன்னைக்கு சாயங்காலம் போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சு ரெண்டுல ஒன்று தேய்க்காம வீட்டுக்கு வர்றதில்லைன்னு முடிவோட தான் மேட்டுத்தர விசாரிச்சுட்டு போனான் செல்வம். அங்கனக்குள்ள போய் விசாரிச்சா ஒரு குடிசை வீட்டை காமிச்சாங்க. குளிருக்கு கூனி குறுகி குத்த வச்ச கிளவி மாதிரி இருந்துச்சு அந்த வீடு. வாசல்ல கதவு மாதிரி சாத்து வச்சிருந்த முள்ளு படலை திறந்துக்கிட்டு ரொம்ப குனிஞ்சு மணி மணி குரல் கொடுத்துக்கிட்டே உள்ள போனா செல்வம். யாரு? இந்த வராங்க குரல் கேட்டுச்சு. கூடவே குழந்தை அழுற சத்தமும் கேட்டுச்சு. கலைஞ்ச தலையோட ஒல்லியா வெட வெடன்னு ஒரு அம்மா வந்தாங்க. மணியோட சம்சாரமாக தான் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டான். செல்வத்தை பார்த்ததும் கொஞ்சம் தயங்கிட்டே, நீங்க அவர் ஃப்ரெண்டு செல்வம் தானே? ஆச்சரியமா இருந்தது செல்வத்துக்கு. மணி எல்லாத்தையும் சொல்லியிருக்கான் போல இருக்கு. மணி வீட்டில் இல்லை கேட்டதுதான் தாமசம். ஓன்னு குரல் எடுத்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, என்னை தனியாக தவிக்க விட்டு போயிட்டாருங்க, பாவி மனுஷன். ஓடுற பஸ்ஸில் ஏறுறேன்ட்டு கீழே விழுந்து சக்கரை ஏறி அங்கனுக்குள்ளேயே அங்கனுக்குள்ளேயே. அதிர்ச்சியை தாங்க முடியல செல்வத்தால், நம்பவும் முடியல. கிருகிருன்னு வந்துச்சு செல்வத்துக்கு. கைத்தாங்கலா பக்கத்தில் இருந்த தூணை பிடிச்சி நின்றுக்கிட்டான். அழுகிற அந்த பிள்ளைக்கு என்ன ஆறுதல் சொல்றதுன்னே தெரியல. ரொம்ப நேரம் தலையை குனிஞ்சிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தான். கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியா அழுது ஓஞ்ச அந்த அம்மா கண்ணை தொடச்சிக்கிட்டு, நான் ஒரு கூறு கெட்டவ, ஏன் துயரத்தை சொல்லி உங்களை வேற சங்கடப்பட வச்சுட்டேன். சேத்த இருங்க, உட்காருங்க, இந்த வந்துடுறேன். உள்ளே போன வேகத்திலேயே திரும்பி வந்த அந்த அம்மா, இந்தாங்க உங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு அவர் எடுத்து வச்ச பணம். சுருட்டி நூல் வச்சு கட்டியிருந்த அந்த பணத்தை நீட்டின வாக்கில் இருந்தாங்க. அவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலை. அதை வாங்குறதுக்கே கூச்சமாக இருந்துச்சு. சரி, என்ன செய்யறதுன்னு வேற வழி இல்லாமல் வாங்கிக்கிட்டான். ரொம்ப உறுத்தலாக இருந்துச்சு. பேச்சு சத்தம் கேட்டதுனாலே என்னவோ தொட்டிலில் படுத்திட்டு இருந்த குழந்தை லேசாக சினுங்க ஆரம்பிச்சிச்சு. தொட்டில மெதுவாக எட்டி பார்த்தான். அப்படியே உரிச்சு வச்ச வாழைப்பூவாட்டம் துரு துரு துருன்னு அச்சு அசலா மணி மாதிரியே அசந்துட்டான் செல்வம். தொட்டிலுக்குள்ள தலையை விட்டு கையில சொடக்கு போட்டு கொஞ்ச ஆரம்பிச்சான். குடிக்கிறது கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா, இந்த கொண்டு வராங்க. அவங்க உள்ளே போனதும் அதுக்காகவே காத்துக்கிட்டு இருந்த மாதிரி அது வரைக்கும் முள்ளா உறுத்திக்கிட்டு இருந்த அந்த பணத்தை குழந்தை கையில திணிச்சுக்கிட்டு படக்குன்னு எந்திரிச்சு வெளியே வந்தான். அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்ட மாதிரி வந்துட்டானே ஒழிய மணி இல்லாம திகைச்சு நிற்கிற அந்த குடும்பம், கண்ணுக்குள்ளேயே நிற்கிற அந்த குழந்தை எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ரொம்ப பாரமா நெஞ்ச பிசைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதை பத்தி யோசனை பண்ணிக்கிட்டே நடந்துக்கிட்டு இருந்தான் செல்வம். நன்றி.